நாங்கள் இப்போ எங்கள் அக்காவை ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போகிறோங்க.
ஆ
அவளுக்கு உடம்பு நல்லாகணும், அதுக்காக தான் நாங்கள் இவ்வளோ நேரம் முத்துமாரி, ஆமாம், அதுக்காக தான் முத்துமாரி அம்மாவிட்டே பேசணும்னு உட்காந்துருந்தோம்.
ஆமாம், அப்பளே சொன்னீங்களா? இது எங்கே
ரொம்ப முடியாமல் உட்காந்துட்டு இருக்கிறேன்.
இங்கே சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கா?
ஆமாங்க,
என்ன செய்யுதுமா சொல்லுங்க.
அக்காவுக்கு உடம்பு சரியில்லைங்க, ரொம்ப முடியாமல் இருக்கிறா. சாப்பிட்றதெல்லாம் வாந்தி, ரொம்ப முடியல.
ஆ
இப்போ அந்த ஹாஸ்பிட்டல்லேருந்து வெளி வேறு ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறேங்க.
ஆ
அவளுக்கு நல்லா ஆகணும். இப்போ கோவில் திருவிழாவும் வச்சுருக்குறோம். எங்கள் வீட்டிலேருந்து தான் படைக்கல் எடுத்துகிட்டு வரணும். எல்லாமே இருக்குது. அந்த அம்மா தான் எங்களுக்கு நல்ல உத்தரவு கொடுத்து அக்காவை காப்பாற்றி கொடுக்கணும். ஊருக்காகவும் தான் அம்மாக்காகவும் எங்களுக்காகவும் எல்லாத்துக்கும் நீங்கள் தான் காப்பாற்றி கொடுக்கணும்.
பேர் என்ன பேர்?
சுகந்திங்க,
ராசி நட்சத்திரம் தெரியுமா? சரி சரி, ரைட்டு, போதும் போதும்.
ரிஷபராசிங்க. இப்போ நாங்கள் வேறு ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறோங்க. அவன் நல்ல முறையாக வரணும்.
சரி, அகத்திய பெருமான் திருவடியில் சமர்ப்பணம். நல்லா இருந்தவங்களுக்கு திடீர்னு உடம்புச்சலாம் போச்சு,
எத்தனை வயசுங்கம்மா உங்களுக்கு?
முடியாமல் இருந்ததா? ம் ஆ இருங்க இருங்க, நான் சொல்லியாச்சு சொல்லியாச்சு. அகத்திய பெருமான் திருவடியில் சமர்ப்பணம் பண்ணியிருக்கு. கேட்காதவங்க நீங்கள் தானே, தங்கச்சி தானே? அவங்க அம்மா எங்கே? சரி, ரைட்டு.
அருள்மகா மகமாயினுடைய அருள்வாக்காய் ஆற்றல் கொண்டு அகத்தியன் வழங்குகின்ற நல்வாக்கு பிரபஞ்ச மகா சபையிலிருந்து பெரும் அருள் பிரபஞ்ச கணங்களெல்லாம் வந்தமர்ந்து கூறிய ஆசி நிலைகளுக்குள் அருள்நிலையாய் ஆலயமதில் அமர்ந்திருக்கின்ற நல் முத்துமாரியினுடைய உரை கேட்டு அவளே என்கின்ற ஊர்ஜித நிலைகளை உள்ளுக்குள் வைத்து உரையாடியது அவள்தான் என்கின்ற அற்புதமான ஆற்றலினை உள்ளுக்குள் நினைந்து சித்தர்களோடு வந்து அமர்ந்திருப்பவன் சிவமகா வாலை சித்தன். இதுகாரும் உரையாடியவன் அகத்தியன். அகத்தியனோடு வந்த சீடர்கள் யாவருமே நூற்றி எட்டு சித்தர்கள் வடிவத்திலே வந்து அமர்ந்தார்கள். இப்பெண்மணி கூறிய அத்துணை நிலைகளும் உண்மை என்ற நிதர்சன நிலையோடு வலம் வருகின்ற பொழுது வணங்கி நின்ற நிலைக்கு அகத்தியன் யாம் மாரியாய் நின்று ஆசி அருள்வாக்கு வழங்குகின்றோம். அற்புதமாய் சிவமகா வாலை சித்தனுடைய கரத்திலிருந்து வழங்குகின்ற திருநீறுதனை அத்தகைய மருத்துவ கூடம் மாற்றி செல்கின்ற பொழுது நெற்றியில் இட்டு யாம் வழங்கும் மலர்களை அவள் சிரசில் வைத்து அவள் மடியோடு இத்தகைய மலர் மாலைதனை வைத்திருக்கின்ற அற்புத காலத்தில் நல் நிலையான உடல் நல வள விடுதலை கிடைக்கும் என்று மாரியாய் ஆசி வழங்கி அகத்தியன் அகமகிழ்வோடு வாக்கு வழங்குகின்றோம் யாம். பிரபஞ்ச மகாசபையினுடைய அகத்தியன் வாக்கு என்று பொய்க்காது என்பதற்கு இது நிதர்சன சான்று. மாறுகின்ற காலம் போல் மாறி வரும் நிலை போல் உன் தங்கையினுடைய சகோதரியினுடைய நிலை மாற அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம். அருள்நிலையாய் இறையின் திருவடிதனை திருவடியில் சமர்ப்பிக்கின்ற கண் நீர் திவலைகளுக்கு அகத்தியன் மனமிறங்கி மண்டியிட்டு வணங்கியது போல் பிரபஞ்சம் மண்டியிட்டு விதிதனை மாற்றி ஜாதகத்தினை கிழித்தெறியும் சபை இச்சபை என்று மாற்று ஜாதகத்தினை எழுத்தி வழங்குகின்றோம் அகத்தியன் என்று உரைத்து வாக்கு வழங்குகின்றோம். வழங்குக சித்தனே அருள் திருநீட்டு சாம்பலை என்று உரைத்து மகிழ்கின்றோம். அகத்தியன் கரமதில் இருந்தும் பெற்றுக்கொள்க நல் மலர்தனை அவள் சிரசில் வைத்து இம்மலர் மாலைதனை அகத்தியன் சூடிய மலர் மாலைதனை அவள் உடலோடு வைத்துக் கொள்ள அற்புதம் நிகழ்ந்தேறும் என்று ஆசி வழங்கி அருள் நிகழ்வாய் மகிழ்ந்து அமர்கின்றோம் யாம். சம்ஹார நாயகனுடைய அற்புதமான சஷ்டி பெருநாளில் வரும் காலத்தில் அடுத்த நிலையாக வருகின்ற சஷ்டி நாளில் நீர் சபை நாடி வர அகத்தியன் ஆணையிடுகின்றோம். புனர்ஜென்ம கோமாதா பூஜை கண்டு தடை நீக்குகின்ற சத்ரு சம்கார சடாட்சர நாயகனுடைய சரவணவ அச்சரம் வழங்குகின்ற அற்புத வேலினை வேல் களங்களில் இருந்தால் வழங்குக என்று அகத்தியன் உரைக்கின்றோம். சித்தனே, உங்கள் பின்னோக்கி வரும் என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.